பார்த்திங்கன்னா உடல் மெலிந்து வற்றக்கூடிய ஹெச்ஐவி நோயில் கூட அந்த நெல்லிக்காய் பயனாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நெல்லிக்காய் வந்து மிகச்சிறந்த ஒரு கற்ப மூலிகை. குறிப்பாக அந்த காலத்தில் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வயோதிகத்தை கட்டுப்படுத்தும். வயோதிகத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னாலே அதுக்கு வந்து தோல் சுருக்கத்தை வந்து குறைக்கும், தோல் தளர்ச்சியை குறைக்கும், மூட்டு தேய்வை குறைக்கும், கண் பார்வை குறைவை வந்து கட்டுப்படுத்தும், எல்லாத்த விட நரையை வந்து குறைக்கும். நரை திரை மூப்புன்னு சொல்லக்கூடிய வயோதிகத்தின் அடையாளத்தை கட்டுப்படுத்துறது அந்த பெரிய நெல்லிக்காய் தான். அந்த நெல்லிக்காயை நம்ம வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் சும்மா நேரடியாக சவைத்து சாப்பிடலாம். நெல்லிக்காய் நல்லதுன்னு உடனே நெல்லிக்காயில் சர்பத்து போட்டு அதில் எக்கச்சக்கமாக வெள்ளை சர்க்கரையை போடுறது, இல்லைன்னா நெல்லிக்காயை வந்து ஊறுகாய் மாதிரி எண்ணெயில் ஊற வச்சு வேக வச்சு எடுக்கிறது. நிறைய பேர் இப்போ நெல்லிக்காயை இனிப்பு நெல்லிக்காய்ன்னு தேன் நெல்லிக்கான்னு போய் வாங்குறாங்க. பல நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த கடைகளில் வாங்குகிற அந்த தேன் நெல்லிக்காய் நெல்லிக்காயை வேக வைத்து